பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு பா வடிவுல கொண்டு வராரு முதலமைச்சர். நீங்க
இது வந்து பாகுபாடு பாவடியில உட்கார வச்சா மட்டும் பத்தாது. மக்களுக்கு நாங்க ஏற்கனவே மருத்துவர் என்ற முறையில திரும்பி மக்களை பார்க்க வச்சா கழுத்து வலிக்கும், கண்ணு வலிக்கும். முதலில் அதுக்காக நான் 2-3 ஆலோசனை சொல்லியிருந்தேன். படிப்படியா குழந்தைங்களை உட்கார வைக்கலாம், சுழற்சி முறையில குழந்தைங்களை உட்கார வைக்கலாம். உட்கார வைப்பதும் பேர் மாற்றுவதுமே புரட்சி என்று முதலமைச்சர் நினைச்சு கொண்டிருக்கிறார். சமூக நீதி விடுதிகள், ஆனா அங்க வந்து சமூக நீதி கிடையாது. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். ஓகே, பேசலாமா? முதல்ல தமிழக அரச படி படின்னு சொன்ன காமராஜருக்கு படியேறி போக முடியல. இங்க 4 பேர் தான் போகலாம், 2 பேர் தான் போகலாம், மேடை ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு. தமிழகத்தையே ஸ்ட்ராங்கான ஆக்கிய ஒரு தலைவருக்கு மாலை போட போனா படி வீக்கா இருக்கு, படிக்க சொன்ன தலைவருக்கு படியேறி போக முடியல, படி வீக்கா இருக்கு. மேடைகளில் முழங்கிய தலைவருக்கு மேடை வீக்கா இருக்கு. அதனால தமிழக அரசு உடனடியாக பெருந்தலைவருக்கு மாலை போடுகின்ற படியையும் அந்த மேடையையும் பலப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆக என்ன ஆட்சி நடக்குது, இதை கூட பார்க்க முடியலன்னா அதனால முதல்ல அதை சரி பண்ணுங்க. இன்னொன்று, மரியாதைக்குரிய பெருந்தலைவர் அவர்கள் காலை உணவு திட்டத்தில் மதிய உணவு திட்டத்தை கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு தமிழகம் எல்லா விதத்திலும் கல்வி அறிவில் முன்னேறி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு காலை உணவு திட்டம் என்பது புதிய கல்விக் கொள்கையிலேயே உணவோடு கூடிய படிப்புன்னு தான் இருக்கு. ஆனா காலை உணவை கொண்டு வந்து விட்டு அதனால மட்டும்தான் முன்னேறுகிறோம் என்றால் உண்மையிலேயே காலை உணவு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதை பதிவு செய்யும் போது ஏதோ யாரோ கொடுக்க கூடாதுன்னு சொன்ன மாதிரியும் அதை தமிழக அரசு கொடுப்பதை போலவும் முதலமைச்சர் பதிவு செய்கிறார். இது மிக மிக தவறு என்பது எனது கருத்து. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலினா, இது வரைக்கும் யாரோட இருந்தாங்கன்னு தெரியல. ஆக பிரச்சனைகளுடன் ஸ்டாலின், சங்கடங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார். அதனால உங்களுடன் ஸ்டாலின். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் ஏதோ ஒரு அவசர தன்மையில் இருக்கிறது, அச்சத்தன்மையில் இருக்கிறது. மக்கள் நல்லரசை வீடு வீதியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். வீடு வீடு அரசு போக்குதான். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு குழப்பத்தில் இருக்கிறது, மக்கள் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஆக இன்றைய காலகட்டத்தில் வீட்டுக்கு வீடு செல்றாங்கன்னு விக்ஷித் பாரத் என்று வளர்ச்சி அடைந்த பாரதம்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா மக்களுக்கும் வீட்டுக்கே சென்று திட்டங்கள் செல்ல வேண்டும் என்று ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அதன் ஸ்டிக்கர் தான் இது. மக்களுக்கு நல்லது செய்தா எங்களுக்கு நல்லதுதான். ஆனா 4.5 வருஷம் என்ன செஞ்சீங்க? 4 வருஷம் செய்யாததை 45 நாள்ல எப்படி செய்ய போறீங்க?
அரசு அதிகாரிகள் இன்னைக்கு பிரச்சார கூட்டமாக மாற்றிவிட்டார்கள். ஆக ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல பிரச்சாரம் செய்வதற்கு ஆள் இல்லை, உள்ள ஒரே பிரச்சனை. அதனால இன்னைக்கு முற்றிலும் தோல்வி அடைந்த அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்து விட்டு முதலில் இந்த மேடையை சரி செய்ய வேண்டும் என்ற எனது கோரிக்கையை நான் வைக்கிறேன்.
நீங்க தான் படிக்க விடாம தடுக்கிறீங்கன்னு சொல்ற. திராவிட படி படின்றது திராவிட மாடல், படிக்க விடாமல் செய்வது காவி மாடல்ன்றார்.
இதுல வன்மையா நான் கண்டிக்கிறேங்க. இந்திய அளவுல 55 பல்கலைக்கழகங்கள் உலக அரங்கில் முதல் வருடம் வந்திருக்கு, முதல் வாட்டி. இதற்கு புதிய கல்விக் கொள்கை தான் காரணம் என்பதை பிரதமர் பதிவு செய்திருக்கிறார். ஆக நான் கேட்கிறேன், இன்னைக்கு பணம் கட்டி விருப்பம் உள்ளவர்கள் படிப்பதற்கு ஹிந்தி, ஆனா ஏழைகள் இலவசமாக படிப்பதற்கு மும்மொழி கிடையாது. ஹிந்தி திணிக்கிறாங்க திணிக்கிறான்னு தவறான ஒரு கருத்தை இவர்கள், நான் ஒரே ஒரு சவால் விடுகிறேன். உங்களில் தனியார் பள்ளிகளில் படிப்பு எப்படி இருக்கிறது, அரசாங்க பள்ளிகளில் படிப்பு எப்படி இருக்கிறது? படிப்பை பற்றி பேசுவதற்கு ஸ்டாலின் அவர்களே வேற்றுமையோடு படிப்பை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். விருப்பம் உள்ளவர்கள் படித்தால் அது ஹிந்தி திணிப்பு இல்ல, ஏழைகளுக்கு கொடுத்தால் அது ஹிந்தி திணிப்பு. ஹிந்தி நான் சொல்லல, வேறு மொழி திணிப்பு. ஆக முதலில் இவர்கள் படிப்பில் கல்வியில் விளையாடுவதை முதல்ல நிறுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதனால இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு, நான் முதல்வன் திட்டம் எந்த அளவிற்கு தோல்வி அடைந்திருக்கிறது என்று 2 நாளைக்கு முன்னால ஒரு ஆங்கில பத்திரிகை சொல்லி இருக்கிறது. ஆக இதையெல்லாம் பார்த்து முற்றிலுமாக தோல்வி, விளம்பரம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை. அதே மாதிரி திருவள்ளுவரை இன்னைக்கு இவங்க வந்து கபலீகரம் செய்து கொள்ளுகிறார்கள் என்று தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். திருவள்ளுவர் எங்களுக்கும் சொந்தம்தான், திருவள்ளுவர் உங்களுக்கு மட்டும் இல்ல, மறை, திருவள்ளுவர் மறை என்று அவரின் புனிதத்தன்மையை மறைக்க பார்க்கிறார்கள். ஆனால் அவரின் புனிதத்தன்மையை நாங்கள் நிச்சயமாக வெளிக்கொணர்வோம் என்பதையும், தமிழுக்கும் ஆன்மீகம் எதிரி கிடையாது. இவங்க என்னன்னா ஒரு தவறான ஒரு கருத்தை, ஆன்மீகமும் தமிழும் வேற, ஆன்மீகத்தை காவிக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. காவி தாங்க தமிழை வளர்த்ததே, காவிதான், கருப்பு வளர்க்கல. அதனால காவி தமிழ், காவிய தமிழ் என்பதை நாங்கள் வலியுறுத்துவோம்.
பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னா பா வடிவுல கொண்டு வராரு முதலமைச்சர். நீங்க.
இது வந்து பாகுபாடு பாவடியில உட்கார வச்சா மட்டும் பத்தாது. மக்களுக்கு நாங்க ஏற்கனவே மருத்துவர் என்ற முறையில திரும்பி மக்களை பார்க்க வச்சா கழுத்து வலிக்கும், கண்ணு வலிக்கும். முதலில் அதுக்காக நான் 2-3 ஆலோசனை சொல்லியிருந்தேன். படிப்படியா குழந்தைங்களை உட்கார வைக்கலாம், சுழற்சி முறையில குழந்தைங்களை உட்கார வைக்கலாம். உட்கார வைப்பதும் பேர் மாற்றுவதுமே புரட்சி என்று முதலமைச்சர் நினைச்சு கொண்டிருக்கிறார். சமூக நீதி விடுதிகள், ஆனா அங்க வந்து சமூக நீதி கிடையாது. அதனால மிக தவறான ஒரு எண்ணம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து.